இன்றைக்கி நம்ம மீன் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு என்னென்ன வேணுன்றதை இப்போ பார்ப்போம். இதை வந்து சப்பாத்தியோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். கொஞ்சம் கிரேவி குறைச்சிருந்துச்சின்னா மசாலா மாதிரி வச்சுருந்தீங்கன்னா சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். ஒரு 6 பீஸ் வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி கட் பண்ணது, 2 டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளைப்பூடு கட் பண்ணது. இது 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன். இதோட எண்ணெய், மல்லி இலை இதெல்லாம் எடுத்துக்கோங்க. தக்காளி முதல்ல அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த நைஸாக அரைச்சிருங்க. இப்போது மீனை வந்து வேக போட்டிருக்கேன். கொதிதண்ணில் போட்டு வேக போட்டிருக்கேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இது வெந்துருச்சு. அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து நல்லா வேகணுன்றதில்ல, ஏன்னா வெங்காயத்தோடு வேக போடும்போது அது வெந்துடும். இப்போ ஸ்கின் எடுக்க வர்ற அளவுக்கு வெந்துருச்சுன்னா சரிதான். ஒரு 3 நிமிஷம் தான் நான் கொதிக்க வச்சேன். இந்த ஸ்கின்னை எடுத்து தனித்தனியாக எடுத்து போட்டுருங்க, முள் இல்லாமல். இதுக்கு முள் நிறைய இருக்க மீன் வந்து சூட்டாகாது மசாலைக்கு. அதனால் வஞ்சிர மீன், நெய் மீன் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மீன் எல்லாத்தையும் முள் இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த வெங்காயம் இதெல்லாம் வதக்கி விட்டுறலாம். இப்போ 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகும் சோம்பும் போட்டு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பூடு இஞ்சி போட போகிறேன். அது நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயத்தையும் இப்போ போட்டுக்கலாம். நல்லா நான் வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ தக்காளியை ஊற்றிக்குவோம். இதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி இப்போ சேர்த்துற வேண்டாம். இது மசாலா தூள்லாம் போட்டுக்குவோம். இப்போ உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்குவோம்.
இந்த மீன் வேகிறதுக்கு வந்து தக்காளியில் இருக்க ஈரப்பதமே போதும், மறுபடியும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை அமர்த்திடலாம். உப்பெல்லாம் அடுப்புலேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி உப்பு சரி பார்த்துக்கோங்க. மல்லி போட்டுருவோம். இந்த மீன் மசாலையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.